போச்சம்பள்ளி அடுத்துள்ள குள்ளனூர், கோணனூர் மற்றும் ஜம்புகுட்டப்பட்டி ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த 180 நபர்கள் எட்டாவது ஆண்டாக இன்று 230 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருப்பதிக்கு நடைப்பயணம் மேற்கொண்டனர். சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை 180 பேர் இந்த நடைபயணத்தை மேற்கொண்டுள்ளனர். இன்று தொடங்கப்பட்ட நடைப்பயணம் தொடர்ந்து 6 நாட்களுக்கு பிறகு திருப்பதி சென்றடையும். கீழ் திருப்பதியிலிருந்து மேல் திருப்பதி வரை நடைபயணம் மேற்கொண்டு ஏழாம் நாளில் சாமியை தரிசனம் செய்ய திட்டமிட்டுள்ளனர். மூன்று கிராமங்களை சேர்ந்த குடும்பத்தில் ஒருவர் இப்பயணத்தில் பங்கேற்றிருக்கின்றனர். பயணம் மேற்கொள்வதன் மூலம் குடும்பத்திற்கு நன்மை பயக்கும் என நம்புகின்றனர்.